மாறன் சீரியலில் அடுத்த வாரத்துக்கான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து அதிரடியாக வந்து கடையோட முதலாளியாக மாறுறாங்க. மாறன் கூட வந்து ஜோடியாக கடைக்கு வந்து வர்றாங்க. கண்மணியோட சதித்திட்டம் எல்லாத்தையும் முறியடிக்கிறதுக்காக. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வந்து கடைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து இல்லை நீ கடைக்கு போனேன்னா நம்ம ரெண்டு பேரும் தான் ஒதுக்கி வச்சுருக்காங்களே, நான் வேலை செய்கிறதுக்காக வரேன், ஆ அது நீ வந்து என்ன எப்படி சரியாக இருக்கும், உன்னை தான் வேலைக்கு வந்து வரக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுக்கு வேலை செய்யணும், நீ வேணால் வேலை செஞ்சுட்டு போ, நான் கடையோட முதலாளி, நான் வந்து வரக்கூடாதா கடைக்கு, என்னை யார் தடுக்கிறான்னு பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்து மாட்டிட்டு வந்து கம்பீரமாக இப்போ மாடர்னாக புடவை கட்டிக்கிட்டு செம மாசாக வராங்க வீரா. அந்த பக்கமாக வள்ளி வராங்க. வள்ளி வந்துட்டு எங்கேம்மா கிளம்பிட்டேன் அப்படின்னு, கடையை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும்ல அதான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே ராகவன் வந்து மேலே இருந்து பார்க்குறாங்க. என்ன நடக்குது இது, வேண்டாம் நம்ம எதுவும் பேசாமல் இருந்துருவோம், நமக்கு எதுக்கு வம்பு, எதுவாக இருந்தாலும் அப்பாவே பேசிக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மாறனை கூப்பிட்றாங்க வீரா. வந்தோடனே எங்கே போயிட்டுருக்க அப்படின்னு சொன்னோன்னே, மேலே நின்றுட்டு இருந்தா போகிறோமா, கடைக்கு கிளம்பணும் வா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கூட வந்து கடைக்கு வந்து கிளம்பி வந்துடுறாங்க. ஆமாம் நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு, பரவாயில்ல கேளு அப்படின்னு வீரா வந்து சொல்கிறாங்க. ஆமாம் திடீர்னு வந்து கடைக்கு வந்திருக்கோமே, நம்மளை வந்து ப வெளில போகணுன்னு துரத்தி விட்டுட்டா என்ன பண்ணுவா அப்படின்னு. இந்த முதலாளி இருக்கிறப்ப வந்து நீ எதுக்கு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, பேசாமல் வா, வந்தோமா வேலை பார்த்தோமா இருக்கணும் அப்படின்னு மாறனை வந்து அது சரி அப்படின்னு சொல்லிட்டு கடையை திறந்துக்கிறாங்க. திறந்து பார்த்தா உள்ளே வந்து யாருமே காணோம். என்ன யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் மாறனும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தா கரெக்டாக வந்து இவங்க ரெண்டு பேரையும் welcome பண்ணுறதுக்காக பலூனோடு சேர்ந்து எல்லாரும் வந்துடுறாங்க. staff எல்லாரும் வந்துட்டு வந்து வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு கல்யாணத்துக்கு அக்கா அன்றைக்கே வந்திருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தா தனியாக வந்திருந்ததுனால கோச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ பாருங்கள் ஜோடியாக வந்திருக்கீங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனாலும் சொல்கிறேன், நீங்கள் வந்து அவங்க தாலி கட்டணுன்னு அவங்க கோச்சிக்காமல் உங்களை ஏற்றுக்கிட்டாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து உங்கள் காதல் வந்து ஜெயிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சத்தியமாக எனக்கு இங்கே நடக்கிறதுக்கும் எனக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு வீரா கிட்ட வந்து முறைக்கிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, சரி உங்ககிட்ட நான் தனியாக பேசணும், கொஞ்சம் வர்றீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை எதுவாக இருந்தாலும் சபையில் எல்லார் முன்னாடியுமே நீ பேசு அப்படின்னோடனே கிளம்பி வாங்க அங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா அந்த பக்கமாக போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாமல் இந்த பக்கம் மாறன் கூப்பிட்றாங்களா அக்கா போங்க அப்படிங்கிறப்ப வெளியில் போகிறாங்க. கடையை விட்டு வெளியில் கிடையாது, கடைக்குள்ளே போகணும். கூப்பிட்டாங்கன்னா போயே ஆகணுமா, போங்க கூப்பிட்றாங்க வெயிட் பண்ணுறாங்களேன்னு மாறன் போகிறாங்க. என்ன அடி அடிக்க போகிறாளோன்னு யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. அதோட முடியுது. வேறு லெவலில் இருந்துச்சுன்னு.